Nineties கிட்ஸாக பிறந்தவங்க எல்லாருமே எந்த அளவு சினிமா பாடல்களை ரசித்தாங்களோ அதை விட ஒரு மடங்கு அதிகமாகவே அப்போ வந்து சீரியல்களில் வரக்கூடிய பாடல்களை ரசிச்சிருப்பாங்க, ரசிச்சுக்கிட்டு இன்னும் இருப்பாங்க. அந்த வகையில் நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் SerialSongs மட்டும் இல்லாமல் நம்மள ஒரு அன்லிமிட்டெட் வைபுக்கு எடுத்துகிட்டு போன சீரியல் சாங்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். GCinema presence, இது பாட்டு கேசட் எபிசோட் ஒன். நான் உங்கள் விஜய் டாமினிக். எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணுறதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டு ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால வந்து இந்த எபிசோட் ஸ்டார்ட் பண்ணுறது போதே நீ சாமி கும்பிட போறியாடா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சாமி கும்பிடலை அப்படின்னாலும் ஒரு சாமி பாட்டு தான்.
என்னமோ ஒண்ணு இங்க நடக்க போகுது, ஆனா என்ன நடக்கும்னு தான் தெரியல.
அதாவது ஒரு சாமி ரிலேட்டடான ஒரு serial. ஸோ சாமி சீரியலோட ஒரு டைட்டில் சாங்கே நம்மளுக்கு வந்து வாகா ஓகோன்னு ஒரு வைபை கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி அப்படிங்கிற ஒரு சீரியலோட டைட்டில் சாங் தான். இன்னைக்கு வந்து நம்ம வந்து சாமியை பல விதங்களில் பார்ப்போம். முருகனெல்லாம் சொல்ல போனால் பங்காளி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சாமி நம்ம கூட வைப் ஆயிட்டாரு. ஆனால் அந்த ராஜராஜேஸ்வரி சீரியலோட டைட்டில் சாங்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நைன்டிஸ் கிட் பாத்ரூம்லேருந்து பாதியில ஒடியாந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஏன்னா அந்த டைட்டில் சாங் ஸ்டார்ட் ஆகும்போதே ஒரு ஸ்மைல் ஒன்று வரும். அது சாமியோட ஸ்மைலாக இருந்த ஒரு திகிலை கொடுக்கக்கூடிய ஸ்மைலாக தான் இருக்கும்.
ராஜராஜேஸ்வரி.
ஸோ இந்த ராஜராஜேஸ்வரியோட டைட்டில் சாங் பார்த்தீங்க அப்படின்னா மாணிக்க விநாயகம் அப்படிங்கிறவர் நமக்கு தெரியும்ல, ஏ மன்னார்குடி கல்ல கலக்க அப்படின்னு ஒரு பாட்டு பாடியிருப்பாரு. அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய கருப்பு தேவர் அப்படிங்கிற ஒருத்தவர், அவர் பார்த்தீங்கன்னா சினிமாவில் ஒரு பயங்கரமான ஆர்டிஸ்ட்டு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா சிவகாசி ரதியே அப்படிங்கிற ஒரு பாட்டு இருக்கும். இந்த இந்த பாடல்கள்லாம் பாடிய பெரிய கருப்பு தேவர், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாடின ஒரு பாட்டு தான் ராஜராஜேஸ்வரி சீரியலோட டைட்டில் சாங். சக்தி மகா சக்தியே சகலகலாவல்லியே
அகிலமெல்லாம் ஆளுகின்ற ராஜேஸ்வரி
அப்படின்னு சொல்லி கேட்கும் போதே பயங்கரமாக அப்படியே ஒரு மாதிரி ஒரு பம்பிங்காகி பக்கத்தில் இருக்கிறவங்களும் அப்படியே கூட்டு குத்தலாம் தோணும். ஆனால் ஃபேமிலியோட உட்காந்து பார்ப்போமா, ஒன்றுமே பண்ண முடியாது, அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருப்போம். ஸோ இந்த சீரியலில் பார்த்தீங்க அப்படின்னா மாளவிகா அவினாஷ் தான் வந்து அதாவது ஃபீமேல் லீடாக நடிச்சிருப்பாங்க. இந்த serial முழுக்க முழுக்க ஒரு ஃபீமேல் லீடு ஓரியன்டாக தான் இருக்கும். ஸோ இந்த ராஜராஜேஸ்வரியோட டைட்டில் சாங் பல பேருக்கு வந்து ரொம்ப பிடித்தமான ஒரு சாங்காகவும் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து டெலிகாஸ்ட் ஆகக்கூடிய இந்த சீரியலை யாரும் மறக்காமல் பார்ப்பாங்க. அது அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா அப்போல்லாம் எல்லார் வீட்லையும் கேபிள் தானே. நம்ம வீட்டில் வந்து டிவி அமதா கூட பக்கத்து வீட்டிலேருந்து சக்தி மகா சக்தியே அப்படிங்கிற அந்த பாட்டுகள்லாம் கேட்கும். அதே நேரம் இந்த serial முடிகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நளினி அவர்கள் வரக்கூடிய ஒரு பாட்டு ஓடும், மருவத்தூர் ஓம் சக்தி கருமாரி மகமாயி அப்படிங்கிற ஒரு பாட்டெலாம் ஓடும். ஆக மொத்தம் இந்த பாட்டு கேசட்டோட முதல் பாட்டாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரியோட சக்தி மகா சக்திய பாடல் தான். ஸோ இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நைன்டிஸ் கிட்டா பிறந்து காதலிச்ச பல பேருக்கு செட் ஆகக்கூடிய ஒரு பாடல் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சீரியலோட, அதாவது டெலிவிஷனில் டெலிகாஸ்டான ஒரு சீரியலோட பாடலாக இருந்தாலுமே பல எஃப்எம்களில் பல பேரோட ஃபோனில், அதாவது அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நோக்கியாவில் வந்து எக்ஸ்பிரஸ் மியூசிக்னு ஒரு ஃபோன் வந்தது. எல்லாரோட ஃபோன்லையுமே இதான் வந்து ரிங்டோனாக இருக்கும். சரவணன் மீனாட்சின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் இது வந்து அந்த அளவுக்கான ஒரு பயங்கரமான வைப், அதாவது லவ் வைப் கொடுக்கக்கூடிய ஒரு பாடல். என்ன பாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காதலிக்க நேரமில்லை அப்படிங்கிற சீரியல்லேருந்து என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு
உன்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு, உன்னை தேடி வாழ்வின் மொத்த அர்த்தம் தருவேன்.
சூப்பரா மாசா இருக்கா?
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
ஸ்டில் now அதை கேட்கும்போது பியூர் வைப்பாக பியூர் பிளிஸ்ஸாக இருக்கக்கூடிய ஒரு பாடல். அது எப்படி திமிங்கலம் சீரியலுக்கு ஒருத்தவனால வந்து சினிமா மாதிரி பாட்டு கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அந்த சி அந்த பாட்டை கொடுத்தது யார் அப்படிங்கிறதா மேட்ரு. ஸோ அந்த பாட்டுக்கான இசையமைப்பாளராக நம்ம விஜய் ஆண்டனி அவர்கள் தான் இருக்கார். ஸோ விஜய் ஆண்டனி கலக்கிய பல சீரியல் சாங்கில் முக்கியமான ஒரு சாங் காதலிக்க நேரமில்லை, விஜய் டிவியில் வந்து சீரியலோட டைட்டில் சாங் தான். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரஜின் அவர் தான் வந்து ஹீரோவாக நடிச்சிருப்பாரு. ஆனாலும் அந்த சீரியல் காதலிக்க நேரம் இல்லைன்னு பல பேருக்கு தெரியாது. என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு அப்படிங்கிற ஒரு சாங்கை நிறைய பேர் படத்தோட பாட்டை நினைச்சு இன்னும் வந்து வைப் பண்ணக்கூடிய நைன்டிஸ் கிட்லாம் இருக்காங்க. அதே நேரம் இந்த ஒரு பாடல் நைன்டிஸ் கிட்ஸ் பல பேரோட காதலுக்கு முக்கியமான இடத்துல இருந்தது. ஸோ மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா சன் டிவியில் பிரைம் ஸ்லாட்டில், அதாவது டே டைமில் பிரைம் ஸ்லாட்டில் டெலிகாஸ்டான வசந்தம் serial தான் இருக்குது. ஸோ அந்த வசந்தம் இரண்டாயிரத்தி ஐந்து காலகட்டங்களில் டெலிகாஸ்டான மிக முக்கியமான சீரியலில் முக்கியமான ஒன்று. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நடிகர் பட்டாளமே அதிகமாக இருப்பாங்க. அதாவது விஜயலட்சுமி அவர்களாக இருக்கட்டும், நிறைய பேர் டெல்லி கணேஷ்லேருந்து எல்லாருமே இருப்பாங்க. இந்த டைட்டில் சாங் வந்து பல நைன்டிஸ் கிட்டோட ஐகானிக்காக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா அன்னைக்கு ஸ்கூலுக்கு போக பயந்துக்கிட்டு அம்மா எனக்கு வயிற்று வலி, அக்கில் வெங்காயத்தை வச்சுட்டு எனக்கு காய்ச்சல்னு சொல்லி படுத்திருக்க பல நைன்டிஸ் கிட்ஸுக்கு வந்து அந்த பதினொன்றரை மணி பன்னெண்டு மணி ஆனாலே ஒரு வசந்த காலமாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா ஒரு பக்கம் அம்மா சமைக்க, அப்பா ஒரு பக்கம் வேலைக்கு போக, நம்ம வந்து அப்படியே இந்த டிவி சீரியலை பார்க்கன்ற மாதிரி ஒரு காலகட்டம் தான். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா வசந்தம் one of the pure bliss moment அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த பாடல் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மலருக்கும் வசந்தம் வருகிறது
மலருக்கும் வசந்தம் வருகிறது ஒவ்வொரு
அப்படிங்கிற மாதிரியான ஒரு லைனில் தான் ஸ்டார்ட் ஆகும். இது வந்து ஒரு பயங்கர மோட்டிவேஷனாக இந்த பா சாங்கோட சிங்கர் வந்து பாடியிருப்பார். இந்த பாட்டை கேட்டாலே எவன் வந்தாலும் போட்டு தள்ளிடலாம்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
என்ன அறுவாளை தூக்கிட்டு இருக்கீங்க? பெயிண்ட் அடிக்கிறத விட்டுட்டு ஆடு வெட்ட போறீங்களா?
அப்படி இதில் ஒரு மோட்டிவேஷ்னலாக பல லிரிக் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபேவரட்டாக ஒரு லிரிக் இருக்கும். என்ன அப்படின்னா ஓடுகிற நீரில் தான் மின்சாரம் உண்டாகும்.
ஓயாத வாழ்க்கைதான் ரோஜாப்பு செண்டாகும்.
அப்பா என்ன மாதிரி ஒரு பாட்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மூமெண்ட் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஸோ வசந்தம் பார்த்தீங்க அப்படின்னா நைன்டி கிட்ஸோட ஃபேவரட் சீரியலில் மூணாவது இடத்துல இருக்குது. ஸோ அடுத்ததான் நாலாவது இடத்துல எந்த serial இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பந்தம் அப்படிங்கிற ஒரு serial தான் இருக்குது. இதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சன் டிவியில் ஆஃப்நூனில் ஒரு பிரைம் ஸ்லாட்டில் இடம்பெற்ற ஒரு serial தான். ஒரு நடிகர் பட்டாளமே மாறி மாறி கொலாப் பண்ண அப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வரிசையில் தான் அந்த serial இருக்கும். ஒரு பக்கம் ஆங்கர் தீபக், நளினி, சாந்தி வில்லியம்ஸ் அப்படின்னு சொல்லி பல பேர், வத்சலான்லாம் ஒரு பாட்டி இருப்பாங்க. அவங்கள எத்தனை பேருக்கு தெரியும் தெரில. ஸோ வத்சலா அப்படிங்கிற பாட்டியெல்லாம் வந்து இடம்பெற்ற ஒரு மாபெரும் ஃபேமிலி ட்ராமா சீரியலாக தான் இருந்தது. இது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரையும் வந்து ஒரு மூன்று வருடம் serial பாட்டை போட்டு போட்டு அதை கேட்கறதுல தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட ஒருத்தன் அந்த பாட்டை பாடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலேயே அந்த பா அந்த சீரியலை மூணு வருஷம் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. ஸோ இந்த ஒரு சீரியல் சாங்குமே ரொம்ப மனசுக்கு இதமான ஒரு பாட்டாக இருக்கும்.
பந்தம் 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 இல்லையே பூமியில் ஏதடி சொந்தம்.
ஆனால் அதை நான் பாடி கேட்குறப்போ உங்களுக்கு இதமாக இருக்காது, இருந்தாலும் உங்களுக்கு ஞாபகம் வரணுங்கிறக்காண்டி வந்து ஆல்ரெடி எடிட்டர் போட்டிருப்பாப்புல, இருந்தாலும் நான் போடுறேன். இது என்ன அப்படின்னா பந்தம் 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 இல்லையே.
பந்தம் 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 இல்லையே பூமியில் ஏதடி சொந்தம்.
ஸோ இந்த பாட்டு கேட்கும் போதுமே வந்து சொந்தக்காரங்க எவங்க வந்தாலும் விரட்டி விரட்டி அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும்.
அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
ஏன்னா அவ்வளோ ட்ராஜடி கொடுப்பாங்க அந்த ஒரு சீரியலில். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பந்தம் சீரியலோட மியூசிக் கம்போசர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம டி இமான் அவர்கள் தான். அப்பயே எனக்கு டவுட்டாக இருந்தது, என்னடா லைட்டாக கும்கி அதுக்கப்புறமா பல படங்களோட சாயல் இங்கே வருதேன்னு பார்த்தா இமான் இங்கேருந்தே ஆரம்பிச்சிருக்காப்புல. ஸோ பந்தம் சீரியலோட சாங் யார் யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்கோ கண்டிப்பாக வந்து கருத்து பெட்டியில் கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க. ஸோ அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடிய serial என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனா காணும் காலங்கள் சீசன் ஒன். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா கனா காணும் காலங்கள் இன்னும் பல சீசன் வந்திருக்கலாம். ஹாட் ஸ்டாரில் பார்த்து பல டூ கே கிட்ஸ் வைபாகி ராஜ வெற்றி பிரபுவுக்கு ஒரு பக்கம் ஃபயரும், அவரோட ஒய்ஃபான தீபிகாவுக்கு ஒரு பக்கம் ஃபயரும் நீங்கள் விட்டுட்டு இருக்கலாம். ஆனால் நாங்கள் அன்னைக்கே வாட்ஸ்அப் வராத காலங்கள்லேயே வந்து ஃபயர் விட்டுட்டு இருந்த காலங்கள் தான் அது. கனா காணும் காலங்கள் சீசன் ஒன்னோட அந்த டைட்டில் சாங் அப்படிங்கிறது பல பேருக்கு ரொம்ப பரிச்சயமான சாங். அதுவும் குறிப்பாக ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு சாங் தான். கனவுகள் காணும் வயசாச்சி,
கனவுகள் காணும் வயசாச்சு, மனசுல ஆசை முளைச்சாச்சு.
இளமைக்கு முகவரி கிடைச்சாச்சு அப்படிங்கிறதான் அதோட ஒரு டைட்டில் சாங். ஆனால் எவ்வளோ காலங்கள் வந்து இது டைட்டில் சாங் முழுசாக போடப்பட்டதுன்னு தெரில. ஏன்னா வந்து அப்போ அந்த அட்வர்டைஸ்மெண்ட் தான் வந்து அதிகம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா டைட்டில் சாங்கை கட் பண்ணி அதோட பிஜிஎம்மை மட்டும் போட்டு மண்டையில தட்டி விரட்டி விட்ருவாங்க. அது மாதிரியான காலகட்டங்கள்லாம் நைன்டிஸ் கிட்ஸ் ஏமாந்ததெல்லாம் இருக்குது. அந்த ஒரு பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கனா காணும் காலங்கன்னு ஒரு ஐக்கானிக்கான மியூசிக் இருக்குது. ஓ ஓ ஓ ஏ ஏ ஏ அப்படி வந்துட்டாலே கனா காணும் காலம் போட்டாங்க டக்குன்னு விஜய் டிவி வைடா அப்படிங்கிற ஒரு மூடுக்கு நம்ம எல்லாருமே வந்துடுவோம். ஸோ இந்த கனா காணும் காலங்களுக்கான கம்போசர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யார், இப்படியெல்லாம் நம்மளை பெப்பிங்க இருக்க வச்சா நம்ம தலைவர் விஜய் ஆண்டனி தான். ஸோ ஒரு பக்கம் என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு அப்படிங்கிற ஒரு சீரியலுக்கு ஒரு பாட்டை போட்டு நம்ம அப்படி பெப்பிங்கான தலைவன்,
என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு.
இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கனா காணும் காலங்கள் இங்கிட்ட ஒரு பாட்டை போட்டு இங்கிட்ட ஒரு பெப்பிங் ஆகுறாப்புல.
அல்ஜீப்ரா நம் பகைவானை உதை.
ஸோ இதுலேருந்து தான் அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒசமான கரை உப்பா எக்கரங்கிற பாட்டெலாம் அப்புறம் தான் போட்டிருக்காரு. ஸோ அதுக்கு முன்னாடியே நைன்டிஸ் கிட்ட வைப்பாக வச்ச ஒரு முக்கியமான பங்கு யாருக்கு போகும் அப்படின்னா விஜய் ஆண்டனி அவர்களுக்கு தான் போகும். இந்த கனா காணும் காலங்களே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது வரையும் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. இதில் வந்து பல முக்கியமான ஆக்ட்ரஸ்லாம் நடிச்சிருந்தாங்க. ஸோ ஹேமலதா அப்படிங்கிற ஒரு ஆக்ட்ரஸ் கிட்டத்தட்ட இந்த கனா காணும் காலங்கள் மூலமாக தான் வந்து பெரிய அளவில் அவங்களுக்கு ஒரு ஃபேன் பேஸ்லாம் அந்த காலகட்டங்களில் உருவானுச்சு. இப்போ வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கலாம், ஃபேன்ஸ் கிளப்னு சொல்லிட்டு நம்ம வந்து இன்ஸ்டாலேயோ ஃபேஸ்புக்லேயோ வந்து ஒரு குரூப்லாம் ஓப்பன் பண்ணலாம். ஆனால் அந்த காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிரீட்டிங் கார்டில் புகைப்படம் வந்துட்டாலே பெரிய ஆக்டர் தான் அர்த்தம். அந்த ஒரு வரிசையில் பார்த்தீங்கன்னா ஹேமலதா அவர்களோட புகைப்படம் கிரீட்டிங் கார்டில் வந்த காலகட்டங்கள்லாம் இருக்குது. பிரியா அட்லி, இன்னைக்கு அட்லியோட ஒய்ஃபாக இருக்கக்கூடிய பிரியா அட்லியெல்லாம் அன்னைக்கே வந்து கனா காணும் காலில் வந்து எங்களோட க்ரஷ்ஷாக இருந்தவங்க. ஸோ அப்படியெல்லாம் வந்து பல இனிமையான மூமெண்ட்ஸ் எங்களுக்கு இருக்குது. இந்த பாட்டை பார்த்தீங்க அப்படின்னா சத்யா அண்ட் மாயா அப்படிங்கிற சிங்கர்ஸ் தான் பாடியிருந்தாங்க. இப்படியா இன்னைக்கு பாட்டு கேசட் எபிசோடு ஒன்றில் டாப் ஃபைவ் டாப் ஃபைவ்னு சொல்ல முடியாது, முதல் ஐந்து ஃபேவரட்டான பாடல்களை பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஐந்து பாடல்களை பார்த்தீங்கன்னா எபிசோட் டூவில் பார்ப்போம். இந்த எபிசோட் ஒன்றில் வந்த அஞ்சு சீரியல் சாங்ஸில் உங்களுக்கு எது எதெல்லாம் பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்தெந்த சீரியல்லாம் ஞாபகம் இருக்குது, உங்களுக்கு எந்தெந்த சீரியலோட பாடல்கள் பிடிக்கும், எதை பற்றி எடுத்து பேசணும் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் பாடினது எந்த அளவு உங்களுக்கு கோரமாக இருந்திருக்குன்றது எனக்கே தெரியும். மனசாட்சியை தொட்டு பார்த்தா நானே அதெல்லாம் உணர்ந்துருவேன். ஸோ அந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயங்கள் இருந்தால் உங்கள் வீட்டு பிள்ளைய நினச்சி மன்னிச்சு கமெண்ட்டில் கழுவுறதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஓவராலாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் GCinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.